குழந்தைய யார்கிட்ட விட்டுட்டு வரீங்க ரஞ்சனி என கேட்ட சக ஆபீஸ் தோழியை நிமிர்ந்து பார்த்தாள் ரஞ்சனி. அவள் இந்த ஆபீஸில் சேர்ந்து 2 நாள் தான் ஆகியிருந்தது. எனவே யாரும் அவ்வளவாக பரிச்சயமாக இருக்கவில்லை. எனவே சட்டென எதிரே நின்றவளின் பெயர் நினைவுக்கு வராமல் தடுமாறி தன் சீட்டை விட்டு எழுந்தாள் ரஞ்சனி. ஓ, நான் என்னையே இன்ட்ரோ செய்துக்கலல்ல, நான் லக்ஷ்மி. இந்த செக்ஷன்ல நானும் உங்களை மாதிரி ஒரு கிளர்க் தான். இப்போதான் சூப்பர்வைசர் உங்களை பத்தி சொன்னாரு. 2 நாள் முன்னாடி தான் ஜாயின் பண்ணீங்கன்னு. உங்களுக்கு ஒரு வயசுல குழந்தை இருக்கிறதாவும் சொன்னாரு. அதான் கேட்டேன். வீட்டுல மாமியார்லாம் இருக்காங்களா என கேஷுவலாக கேட்ட லட்சுமியை பார்த்து பதில் சொல்ல வாயெடுக்கும் முன் சூப்பர்வைசரும் அங்கு வந்து சேர்ந்தார். என்னம்மா, டேபிள், டிரா, அதுக்கு சாவி எல்லாம் கிடைச்சுதா? மறக்காம ஒவ்வொரு நாளும் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒழுங்கா பூட்டிட்டு போயிடணும் என்ன என்று கண்டிப்போடு கூறிக்கொண்டிருக்கும் போதே லக்ஷ்மி அப்புறம் பேசலாம் என அவளை பார்த்து சைகையால் கூறிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு நழுவினாள். அன்று மதிய சாப்பாட்டு நேரம் வரவே ரஞ்சனி தனது லஞ்ச் பேக்கை எடுத்துக்கொண்டு கேன்டீனை பார்த்து நடக்க லக்ஷ்மியும் இன்னும் இரு தோழிகளும் சேர்ந்து எங்களோடைய சேர்ந்துக்கங்களேன் ரஞ்சனி எனவும் ரஞ்சனி அவர்களோடு தன்னிச்சையாக சேர்ந்து கொண்டாள். கேன்டீனுக்கு போன பிறகுதான் தெரிந்தது, அங்கே அவளை ஒத்த வயதுடைய ஒரு பட்டாளமே ஒன்றாக உணவருந்தி கொண்டிருந்தது. லக்ஷ்மியே அனைவரிடமும் ரஞ்சனியை பற்றி அறிமுகம் செய்து வைக்க அனைவரும் புன்முறுவலோடு அவளை பார்த்தனர். ரஞ்சனிக்கு அதுபோல அனைவருடனும் அவரவர் கொண்டு வந்திருந்த உணவை பகிர்ந்து உண்பதில் ஒரே சந்தோஷமானது. வெறும் உணவு பரிமாறல் மட்டும் அங்கே நடக்கவில்லை. அவரவர் கனவு பரிமாறல்கள், உறவுகள் பற்றிய பரிமாறல்களும் அங்கே நடந்ததை மெதுவாக ரஞ்சனி புரிந்து கொண்டாள். எல்லா பெண்களும் அவரவர் மாமியார், நாத்தனார், மாமனார், கொழுந்தன் என தனது வீட்டு கதைகளை அந்த லஞ்ச் ஹாலின் சலசலப்புக்கு இடையே அனைவரும் அள்ளிவிட ரஞ்சனிக்கு சிறிது அசௌகரியமாகவே இருந்தது. எப்படியோ அன்று மதிய சாப்பாட்டிற்கு பிறகு தப்பித்தோம் பிழைத்தோம் என தனது வீட்டுக்கு வந்து அமர்ந்தாள் ரஞ்சனி. இது ஒவ்வொரு நாளும் தொடர்கதையாக ஒரு நாள் லக்ஷ்மி திரும்பவும் ரஞ்சனி பக்கம் திரும்பி, என்ன ரஞ்சனி இப்படி அழுத்த காரியா இருக்க? உன் பக்கத்து கதையும் தான் நாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோமே, சொல்லேன். உன் குழந்தைய யாரு உன் மாமியார பாத்துக்கிறாங்க என நேரடியாக கேட்க ரஞ்சனியால் இன்று தவிர்க்க முடியவில்லை. மாமியார் பாத்துக்கல, நான் வேலைக்கு ஏஜென்சில இருந்து ஒரு ஆள் வச்சிருக்கேன், அவ என் கூடவே இருக்கா, அவ தான் பாத்துப்பா என உண்மையாக கூற பக்கத்தில் இருந்த தோழிகளிடம் ஈயாடவில்லை முகத்தில். ஓ அப்படியா, அப்போ நீ ரொம்ப கொடுத்து வச்சவ ரஞ்சனி. அவ நல்லா குழந்தைய பாத்துக்கிறாளா? அவ வயசு என்ன, அவளுக்கு எந்த ஊரு என்றெல்லாம் தோண்டி தோண்டி கேட்க ஆரம்பித்தனர்.
ஏஜென்சியில் இருந்து வந்த பெண் சுந்தரி என்றும் சின்ன வயதுள்ளவள்தான் என்றும் அவளுக்கு யாரும் உறவுகள் இல்லை என்றும் புருஷன் ஓடிவிட்டான் எனவும் திருவண்ணாமலையில் இருந்து வந்து வீடு தங்கி வேலை பார்ப்பதாகவும் கூற அவள் மேல் பொறாமையாக பார்த்த பெண்களே அதிகம். பிறகு வெவ்வேறு விஷயங்கள் பேசிய பிறகு அனைவரும் தத்தம் சீட்டுகளுக்கு சென்று வேலையை தொடர்ந்தனர். இப்படி தன் கதையை கூறிவிட்டோமே என ரஞ்சனிக்கு ஏனோ மனது கிடந்து அடித்துக் கொண்டது. அன்று சீக்கிரமே பெர்மிஷன் போட்டு வீட்டுக்கு சென்று சுந்தரியிடம் இருந்து குழந்தையை வாங்கி கொஞ்சினாள். சுந்தரிக்கு ஆச்சரியம். ஏன் மேடம் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க, காப்பி போட்டு தரவா, தலகல வலிக்குதா என பாசமாக கேட்க இல்லை என சொல்லிவிட்டு குழந்தையை அணைத்து கொண்டு தூங்கியே போய்விட்டாள். சட்டென விழித்து கொண்ட ரஞ்சனி சுவற்றில் மாட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்ததும் விருட்டென எழுந்தாள். அன்று இரவு பெங்களூரில் வேலை செய்யும் தன் கணவன் வரும் நேரம் ஆகிவிட்டதால் சட்டென சமையலை ஆரம்பித்தாள். சனி ஞாயிறு 2 நாளும் கணவன் சேகர் குழந்தை சரணோடு நேரம் போனதே தெரியவில்லை. அந்த வாரம் சேகரும் எக்ஸ்டெண்டட் லீவ் எடுத்து வந்திருந்ததால் அவனுக்கும் சேர்த்து சமைத்துவிட்டு ஆபீஸ் சென்றாள். திங்கட்கிழமை என்பதால் விறுவிறுவெனவே நேரம் போனதே தெரியவில்லை. மதிய உணவு நேரத்தில் லஞ்ச் ஹாலில் இருந்து லக்ஷ்மி, என்ன சாப்பிட கூட நேரம் இல்லாம மேடம் வேலை செய்யறீங்க, வா ரஞ்சினி சாப்பிடலாம் என அழைக்க லஞ்ச் பேக்கை எடுத்துக்கொண்டு அறக்க பறக்க ஓடினாள். அங்கே அவளது பட்டாளம் ஜாலியாக அரட்டை அடிக்க ரஞ்சனியும் சேர்ந்து கொண்டாள். சில நிமிடங்களில், ஏய் உன் ஹஸ்பண்ட் எங்கப்பா வேலை செய்யறாரு என ஒருத்தி கேட்க, அவரு பெங்களூர்ல ஒரு ஐடி கம்பெனில வேலை செய்யறாரு, வீக்கெண்ட் ஆனா வந்துடுவாரு என்றாள். அப்போ நீயும் சரணும் அந்த சுந்தரியோட உதவியில தான் இருக்கீங்க, ஜாலி தான் போ, அப்போ டெய்லி புருஷன் தொந்தரவே கிடையாது என ஒருத்தி சொல்லி கண்ணடிக்க அனைவரும் அதன் இரட்டை அர்த்தம் அறிந்து கொல் என சிரித்தனர். ரஞ்சனிக்கு மனது ஒரு மாதிரி இருந்தாலும் அவளும் சேர்ந்து சிரித்தாள். பிறகு, அவர் என் கூடவே இருந்தா நான் எதுக்கு ஆள் வைக்கணும், ஒரு கிரட்ச்ல விட்டுட்டு 2 பேருமே டேர்ன் போட்டு அவனை பார்த்துப்போமே என கரிசனையான முகத்தோடு கூற, அது சரி, அப்போ திங்க கிழமையானா அவர் பெங்களூர் போயிடுவாராக்கும், ச்சே எப்படிதான் சமாளிக்கிறியோ, பேருக்கு தான் நாங்கெல்லாம் அப்படி சொல்றோமே தவிர புருஷன் இல்லாம இருக்கிறது கஷ்டம்தான் என்றாள் ஒருத்தி. ரஞ்சனி அவள் கேட்ட கேள்விக்கு ஆம் என ஒருத்தை வார்த்தையில் பதில் சொல்லியிருக்கலாம். ஏனோ உத்தம புத்திரி போல, இல்ல சில சமயம் அவர் லீவ் எடுத்து எங்களோட ஒரு வாரம் கூட இருப்பாரு, இந்த வாரம் திரும்பி போகல, வீட்டுலதான் இருக்கிறாரு என்றாள். அப்படி அவள் சொல்லியதுதான் அவள் நாக்கில் சனி என்றே கூறலாம். அவள் அப்படி சொல்லியதுதான் தாமதம். எப்போதுமே ரஞ்சனியை ஒரு மாதிரி பொறாமையுடனேயே பார்க்கும் ரேவதி அவள் இப்படி சொல்லியதும், ஓஹோ அப்போ ஹஸ்பண்ட் வீட்டுல, குழந்தைய பாத்துக்கிற சுந்தரியும் வீட்டுல, செம்ம காம்பினேஷன்ல அங்க என்னெல்லாம் நடக்குதோ, இந்த அம்மா பாட்டுக்கு பேகை தூக்கிக்கிட்டு இங்க வந்துட்டாங்க என ஏதோ பெரிய ஜோக் சொல்லியதாக நினைத்து கெக்கப்பிக்கே என விழுந்து விழுந்து சிரிக்க அனைவருமே என்ன ஏது என சிந்தித்தே பார்க்காமல் கொல் என சிரித்தனர். இதுல சிரிக்க என்ன இருக்கு என ஒரு நொடி யோசித்த ரஞ்சனிக்கு அவர்கள் பேசியதன் உள்ளர்த்தம் அடுத்த சில நொடிகளிலேயே புரிந்தது. இதை புரிந்து கொண்ட லக்ஷ்மியோ டாபிக் சேஞ்ச் என எப்போதும் தன் கணவன் பற்றி தாரை தாரையாக கண்ணீர் விடும் சுலோச்சனா பக்கம் அனைவரும் திரும்பினர். அன்று லஞ்சுக்கு பிறகு ஏனோ ரஞ்சனிக்கு ஆபீஸில் இருப்பே கொள்ளவில்லை. போன வாரம்தான் பெர்மிஷன் எடுத்ததால் இன்றும் கேட்க அவளுக்கு வாய் வரவில்லை. கேட்டாலும் சூப்பர்வைசர் கொடுக்க மாட்டார் என தெரியும். பொறுமையாக வேலை முடித்து வீடு தேடி போனாள் ரஞ்சனி. வீட்டிற்கு போனால் அங்கே வீடு பூட்டி இருக்க ஆச்சரியமானது ரஞ்சனிக்கு. சுந்தரியும் காணும், சரணையும் சேகரையும் கூட காணவில்லை. அவனுடைய பைக்கும் வாசலிலேயே நின்றிருக்க மனது அடித்து கொண்டது ரஞ்சனிக்கு. எதற்கோ மனது மொட்டைக்கும் முழங்காலுக்கும் தன்னிச்சையாக முடிச்சு போட்டு அவளுடைய கற்பனை குதிரை தமிழ் சினிமாவின் வில்லத்தனத்தை எல்லாம் தாண்டி ஓடியது. பிறகு ஒரு வாராக அதிலிருந்து மீண்டு தன்னிடம் இருந்த மாற்றுச் சாவியை வைத்து வீட்டை திறந்து உள்ளே சென்றாள். தான் காலையில் போட்டது போட்டபடியே வீடு இருக்க பயந்தே போனாள் ரஞ்சனி. சிறிது நேரம் கழித்து வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நிற்க அதில் சேகர், சரண், சுந்தரி மூவருமே இறங்க, என்னங்க என்ன விஷயம், எனக்கு ஒரு போன் கூட பண்ணலையே என பதறி அடித்துக்கொண்டு ஓடினாள். இரும்மா வீட்டுக்குள்ள வந்து சொல்றேன் என்ற சேகர் ஆட்டோவிற்கு ஜிபே செய்துவிட்டு உள்ளே வர சரணுக்கு வெகு நேரமாக டயப்பர் கூட மாற்றவில்லையே என கோபப்பட்டு அவனை தூக்கி கொண்டு உள்ளே ஓடினாள் ரஞ்சனி. அதற்குள் உள்ளே வந்த சேகர், அது ஒரு பெரும் கதம்மா, சுந்தரிக்கு காலையில திடீர்னு வயிற்று வலின்னு கத்துனா, அதான் ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கப்புறம் டாக்டரை பார்த்து அவளுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு டெஸ்டுக்கும் கொடுத்துட்டு வர நேரம் ஆயிடுச்சு. உனக்கு ஏன் திங்கக்கிழமை அதுவுமா தொந்தரவு பண்ணணும் தான் நானே ஃபோன் பண்ணல. சுந்தரி கூட மேடத்துக்கு ஃபோன் பண்ணுங்க சார், மேடத்துக்கு ஃபோன் பண்ணுங்க சார்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி இரு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி பாத்ரூமை நோக்கி நகர்ந்தான் சேகர். சுந்தரியும், மேடம் எனக்கு நீங்க ஆபீஸ் போகும்போதே ரொம்ப வயிறு வலிச்சுது, 2 வெந்தயத்தை முழுங்கினா சரியாயிடும், சார் வந்திருக்க மதுமா நான் அன்னைக்கு எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு பேசாம இருந்துட்டம்மா, அது என்னமோ ரொம்ப வலிச்சிருச்சுமா, சரணுக்கு சாப்பாடு கூட ஓட்ட முடியலன்னாக்கு அப்புறம்தான் சார் கதவையே தட்டி சொன்னம்மா, என்னால சரண் கஷ்டப்படக்கூடாது பாருங்க, சாரிம்மா லீவ்ல வந்த சார நான் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் என வெள்ளந்தியாக கூறினாள். இதை கேட்டு ரஞ்சனியும், ச்சே அதனால என்ன சுந்தரி, உன்னால முடியலன்னா முதல்ல நீ எங்க கிட்ட தானே சொல்லணும், நீ செஞ்சதுதான் சரி, நீயும் கஷ்டப்படக்கூடாதுல்ல, நீ சிக்கானா அப்புறம் சரணை யார் பாத்துப்பா ஒழுங்கா மாத்திரையை போட்டுக்கிட்டு தூங்கு என சொல்லிவிட்டு சரணை தூக்கி கொண்டு தன் ரூமிற்கு வந்தாள். அன்று இரவு ரஞ்சனிக்கு படுக்கையில் படுத்தவுடன் ஆபீஸில் லஞ்ச் டைமில் அந்த பொறாமை பிடித்த ரேவதி அங்க என்னெல்லாம் நடக்குதோ என சொன்னதும், இங்கே வீட்டுக்கு வந்தால் மூவரும் இல்லாததும் தன் மனது எப்படி மொட்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டதே என எண்ணி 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 மாய்ந்து போனாள். சேகரோ ஹாஸ்பிட்டல் சென்ற களைப்பில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்க, சரண் அவள் மேல் தாவி படுத்திருக்க, ச்சே, ஆபீஸ்ல எவளோ ஒருத்தி எதையோ சொல்ல என் மனசுதான் எப்படி கலங்கி போச்சு. நான் ஏன் என் கதையெல்லாம் அவங்க கிட்ட ஒரு உண்மை விளம்பி மாதிரி சொன்னேன்? உலகத்துல நல்லதுக்கே காலம் இல்ல. ஒருத்தரு ஒரு பிரச்சனைக்கு சுமூகமா தீர்வு கண்டு வாழ்ந்தா மக்கள் அதையே சந்தேக கண்ணோட பார்த்து கமெண்ட் பண்றாங்க. எவ்வளவு மோசமான உலகம். இந்த உலகத்துல பிழைக்க வரவங்க எல்லாருமே தப்பு செய்வாங்களா என்ன? அவங்க கிட்ட ஒரு தொழில் சுத்தம், மனசுல சுத்தம் இருக்காதா என்ன? எங்களுக்காக அந்த ஏஜென்சியும் என்ன நம்பிதான சுந்தரியையும் என்கிட்ட அனுப்பி வச்சாங்க. யார் என்ன சொன்னாலும் என் கணவன் சேகர் சொக்க தங்கம். பொச்சரிப்பு பிடிச்சவளுங்க என்ன வேணா சொல்லட்டும் என அவனை கட்டிப்பிடித்து தூங்கினாள். மறுநாள் மதிய நேரத்தில் அவள் இப்போதெல்லாம் மிகவும் டிப்ளமேட்டிக்காக கேட்ட கேள்விக்கு மட்டும் எந்த பிரச்சனைக்கும் வழிவகுக்காதவாறு பதில் சொல்ல கற்றுக்கொண்டு விட்டாள். நம்ம ரஞ்சனி யாரு?